ஏய், எவடி அவ வீட்டுல? ஒழுங்க மரியாதையா எல்லாரும் வெளியே வந்துருங்க சொல்லிவிட்டேன். இல்லைன்னா ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு. வெளியே ஏதோ சத்தமா இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியலையே. இங்க பாருங்கடி, நீங்களா வெளியே வந்தா உங்களுக்கு நல்லது. நானா உள்ள வந்தேன் வெள்ளூர் ஓட்டி போடுவேன் பாத்துக்க. ஒழுங்க மரியாதை வெளியே வாங்கடா.
நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து தான் சத்தம் வருது. யார் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து இப்படி கத்துறதுன்னு தெரியலையே.
ஏய், இப்ப வெளியே வரீங்களா இல்லையா சொல்லிவிட்டேன். யாரா இருக்குன்னு தெரியலையே. சரி, நீங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் யார் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இரு இரு, நாங்களும் வாரோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், கம்முன்னு சாப்பிடுங்க. யாரு இந்த நேரத்துலன்னு தெரியலையே. இங்க இருங்கடா, இவங்க தான் என்னமோ பெரிய இவனுங்க மாதிரி ஏன் புள்ள மேலையா கை வைக்கிற? வெளியே வா, வெளியே வா. உன் கையை அப்படியே எடுத்துட்டு போய் அடுப்புல சொருவி போடுறேன். ஏங்க, வெளியே ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குங்க. இது சண்டையா என்னவோ?
இங்க பாரு, நமக்கு எதுவும் தேவையில்லை சரியா? அடுத்த வீட்டு சண்டையை போய் பார்த்துக்கிட்டு அப்புறம் அங்கே உட்காந்து புரணி பேசுறது, அதுக்கப்புறம் நீ ஒன்று சொல்லிட்டா அவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனை வருது. அப்புறம் இங்கே வந்து சண்டை போட்டு நாடுறது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது சரியா? வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
அதுக்குன்னு வெளியே ஏதோ சண்டை, இந்த நேரத்தில் கூட வெளியே போகலன்னா என்ன சொல்லுவாங்க? வீட்டுக்குள்ளேயே இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
இப்போ என்ன வெளியே நடக்கிற சண்டையே நீ போய் நின்று தடுத்து நிறுத்தி என்ன ஏதுன்னு பார்த்துருவியா? கம்முன்னு இரு. யாரோ எவரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு தேவையில்லை.
அத்தாடி, இந்த தங்கம்மா இவ எதுக்கு இங்கே வந்திருக்கான்னு தெரியலையே. ஏண்டா, எவன்டா என் புள்ள மேல கையை வச்சது? எவன்? வெளியே வாடா.
அம்மா அங்க நிக்கிறான்ல அவன் தான்.
ஓ, இந்த குஞ்சு தாடிக்காரனா? இங்க வாடா, இங்க வாடா.
ஏய் இங்க தங்கம், உனக்கு மரியாதை இல்லை அம்புட்டு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஒழுங்கா ஓடி போயிரு.
இங்க ஓடி போறதா? ஓடி போறதுக்கு நான் அங்கிருந்து இங்க வந்திருக்கேன் என் பள்ளைய கூட்டிக்கிட்டு. எம்புட்டு தைரியம் இருந்துச்சுன்னா, எம்புட்டு தைரியம் இருந்துச்சுன்னா உன் உன் மருமவன் என் புள்ள மேல கையை வச்சிருப்பான். அவனுக்கு போட்டிருந்த சட்டை துணியை கிழிச்சு பேண்டை கிழிச்சு கையை காலை முறிச்சு விட்டுருக்கான். உனக்கு எம்புட்டு தைரியம்? ஏண்டா, இந்த ஊர்க்காரங்களே எனக்கு பயப்படுவாங்க. நீ எந்த ஊர்க்காரனோ எங்கிட்டு இருந்து வந்தவனோ என் புள்ள மேல கை வைக்கிறியா? ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு. நீ எல்லாம் அடிக்கிறதுக்கு தான் நான் என்ன புள்ளைய பெற்று விட்டுருக்கேன்?
பாருங்க, என்ன பேசுறதுக்கு முன்னாடி உங்க பையன் என்ன பண்ணான்னு அவன்கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு என்கிட்ட ஆடிட்டு வரீங்க.
என்னது, என் பையன் தப்பு பண்ணானா? ஏண்டா, அவன் தப்பு பண்றான், தப்பு பண்ணாம கூட போறான். ஆனா அவனை அடிக்கிறதுக்கு நீ யாருடா? என் பிள்ளைய நானே அடிச்சது கிடையாது, நீ எல்லாம் அடிக்கிறதுக்கு நான் பிள்ளைய பெற்று விட்டுருக்கேன்.
வீட்டுக்கு அடங்காதது அப்புறம் இப்படி வந்து ரோட்டுக்கு தான் அடங்கும். உங்க புள்ள என்ன பண்ணான்னு முதல்ல அவன்கிட்ட கேளுங்க, அதுக்கப்புறம் இங்க வந்து ஆடுங்க.
என்னடா அப்படி பண்ண? என்ன அப்படி பண்ண?
என் பொண்டாட்டி மேல கைய வைக்கிறான், நான் பார்த்துட்டு கம்முன்னு இருப்பேனே. அதுவும் இல்லாம முதல்ல மாதிரி சந்தோஷமா இருக்கலாம் வான்னு கூப்பிடுறான்.
என் பொண்டாட்டியை கூப்பிடுறதுக்கு இவன் யாருங்க? இவன் யாரு?
ஆமா, இது உலக அழகி. உள்ளூர் கிழவின்னு சொன்னா கூட எவனும் நம்ப மாட்டான். உலக அழகி. ஆமா, நினப்பு மனசுல. ம் ம் ஏண்டா உன் அழகுக்கும் ஸ்டைலுக்கும் இந்த முகரக்கட்டையில தேவையாடா? ஆ, இதுக்கிட்ட எல்லாம் போய் பேச்சுவார்த்தை வச்சிருக்க பாரு. ஒன்னே என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
அம்மா, நான் சும்மா தாம்மா பேச போனேன். இவன் தாம்மா புடிச்சு இழுத்து போட்டு அடிச்சு போட்டான்.
இப்போ என்ன ஆகி போச்சு? ஒன்றும் இல்லைல்ல. ஒழுங்கு மரியாதையா வந்து மன்னிப்பு கேளு. இல்லைன்னா வச்சுக்க, எடுத்து வச்சிருக்க சீமாரை எடுத்து தலையிலேருந்து கால் வரைக்கும் சும்மா சட்டக்கு சட்டக்கு சட்டக்குன்னு சகட்ட மேலே இழுத்து தள்ளி போடுவேன் சொல்லிவிட்டேன்.
ஏய் தங்கம், உனக்கு அம்புட்டு தான் மரியாதை. ஏதோ போனா போகுது, உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். ஆப்ரேஷன் பண்ணி இருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கேன். இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ என் மாப்பிள்ளைய பத்தி பேசுன அப்புறம் அம்புட்டு தான். ஏற்கனவே என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, கொடுவாய் எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா திரிஞ்சவன், அப்படியா பட்டவன் நானு. உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், ஆடிக்கிட்டு தெரியாத.
ஐயோ கடவுளே, இப்படி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. முதல்ல நிறுத்துங்க. எதுக்கு இப்படி ஒரு சண்டை? பாக்குற நாலு பேர் சிரிக்க போறாங்க. ஏற்கனவே நேரம் சரியில்லை, இதுல இது வேற ஒண்ணு. கம்முன்னு இருங்க. ஏண்டி அம்மா, உங்க அப்பாவை கூப்பிடு, நீ மாப்பிள்ளைய கூப்பிடு, அவங்க அப்பதான் வருவாங்க. அப்பா விடுங்கப்பா. ஏங்க வாங்க உள்ள போவோம். அவங்களுக்கு வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க. நீங்க உள்ள வாங்க. நடிப்பா போடுறாங்க. ஐயோ அம்மா தாங்க முடியல எங்களுக்கு. எங்க வாசல்ல பெரும் சத்தமா இருக்குங்க. என்ன ஏதுன்னு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேங்க.
அம்மன் இருன்னு சொன்னா உன்னால கேட்க முடியாது.
எங்க என்ன ஏதுன்னு தெரியலையேங்க. இங்க பாருடா, என் பிள்ளையோட சட்டை பேண்டை கிழிச்சு இம்புட்டு தூரம் ஆளாக்குனதுக்கு ஒழுங்க மரியாதையை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுரு. போனா போதுன்னு விடுறேன். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாத பேச்சை பேசிக்கிட்டு இருந்தேன் அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். கையில் இருக்கிறது உன் தலையில இருக்கும். ஆத்தி, இங்க என்ன நடக்குது? நம்ம பிள்ளைகிட்டயே சண்டைக்கு வந்திருக்காங்க. இது தெரியாமையா இம்புட்டு நேரம் உள்ள உக்காந்துருந்தேன்.
மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு பாப்போம்.
ஐயோ, இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சம்மந்தியம்மா, என்னங்க இது? ஐயோ, நானும் சொல்லி பார்த்துட்டேன் சம்மந்தி, கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ, இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சதுன்னா பெரும் பிரச்சனையாமோ. கூட்டிக்கிட்டு போங்க. ஏய் இங்க பாருடா, முதலும் கடைசியுமா கேக்குறேன். ஒழுங்க மரியாதையை என் புள்ள காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, இல்லைன்னு வையே.
முதல்ல உன் பையனை என் பொண்டாட்டி கல்ல விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லு. அவன் பண்ணின பாவத்துக்கு முதல்ல வச்சு குத்து குத்துன்னு குத்திட்டேன். மறுபடியும் ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னா உனக்கு மொத்து மொத்துன்னு மொத்தி அனுப்பிடுவேன். ஓடிரு.
ஐயோ கடவுளே, டேய் கம்மனி இருடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
மறிக்குழுந்து, ஏ மறிக்குழுந்து,
இந்த வரேங்க, வர இருங்க. டேய் அப்பா, தயவு செஞ்சு போடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க? ஓ கடவுளே. இங்க பாருடா, முதலும் கடைசியுமே கேக்குறேன். இப்போ உன்னால மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா?
என்னால முடியாது, உன்னால ஆக முடியுத பாத்துக்கப்பா.
இதுக்கு மேலே உன்னை சும்மா விட மாட்டேன்டா. உன்ன ஐயோ ஆண்டவனே, என்னங்க மாப்பிள்ள?
மாப்பிள்ள என் மாப்பிள்ள மேலேயே கைய வச்சுட்டல்லடி, இதுக்கு மேல நான் பொறுக்க மாட்டேன்டி உன்னைய.
ஆத்தி, மறுபடியும் அருவாவை எடுத்துக்கிட்டு வந்துட்டானே. ஐயோ
என் மாப்பிள்ள மேல கைய வச்சுட்டல்லடி, உன்னை சும்மா விட மாட்டேன்டி உன்னைய.
டே மவனே ஓடிடுடா, அருவாவோட வாராண்டா, எங்கிட்டாவது கீறிட போகுது. என்னங்க நம்ம மாப்பிள்ளையே அடிச்சிட்டாங்க. அவளை சும்மா விடாதீங்க, அவளை சும்மா விடாதீங்க.
விட மாட்டேன்டா உங்களை.
என்னங்க ஏன் அப்படியே நின்றுட்டு இருந்தீங்க, தடுக்க மாட்டீங்களா?
வயசுல மூத்தவங்க, அதுவும் இல்லாம பொண்ணு, அவங்கள மாதிரி ஆட்கள் மேல கை வைக்கிறது ரொம்ப பெரிய பாவம்னு வீட்டுல சொல்லி வளர்த்துருக்காங்க. ஆனா கையை கட்டி போட்ட மாதிரி இருக்கு. அம்மா நிற்கும் போது எப்படி நான் போய் அடிக்க முடியும்?
மாப்பிள்ள மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, எங்களால தான், இதனாலதான் சொன்னேன் எந்த பிரச்சனையும் வேண்டாம் வேண்டான்னு.
அத்தை, இப்ப மாமா வேற கோவத்துல அருவாவை எடுத்துட்டு போயிருக்காரு. இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயமா இருக்கே அத்தை.
அதான் மாப்பிள்ள எனக்கும் பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு. அவர் முரடே மாப்பிள்ள, ஒரு நேரம் இருக்க புத்தி ஒரு நேரம் இருக்காது. ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணி போட்டாருன்னா என்ன பண்றது?
வரி குழந்தை.
என்னடா இதெல்லாம்,
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ போம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சங்கடமா இருக்குடா.
மறி குழந்தை, அப்பா கூப்பிடுறாரு, நீ என்னன்னு போய் கேளு போ. சாப்பாடு மட்டும் போட்டா போதுமா? தட்டை யாரு எடுத்து ஊத்துவா? எனக்கு என்ன வந்துச்சு, நீ பாட்டுக்கு வெளியே போய் நின்றுட்டு இருக்க? ஆ என்னாச்சு இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
எங்க வெளியே நம்ம பையனை அந்த தங்கன்றவ விளக்கு பார்த்தாலும் அடிச்சு போட்டாங்க.
வீட்டுக்கு அடங்காததெல்லாம் ரோட்ல காட்டுல இப்படிதான் அடிபட்டு கிடக்குங்க. அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்க நம்ம வேலை செய்ய முடியாது. அதனால அது எப்படியோ போயிட்டு போட்டோம், சரியா? அது நமக்கு தேவையில்லை. போ, போய் நிம்மதியா படுத்து தூங்கு.
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஏன் மறந்துட்டியா? உன் பையன் செத்து போயிட்டான், அவனுக்கு திதியெல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறமே என்ன? சரியா? நீ எந்த பையனுக்காகவும் அழுகணும் கண்ணீர் வடிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதான் அன்னைக்கு கண்ணீர் வடிச்சு எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. காரியத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு அழுக?
கயப்பால் கரைச்சா கல்லும் கரையும் சொல்லுவாங்க. ஆனா இந்த மனுஷன் பெத்த பையனுக்கு திதி கொடுத்ததை இவ்வளோ பெரிய விஷயமா பேசுறது, அதுவும் இல்லாம எவ்வளோ ஒருத்தி வெளியே வச்சு நம்ம புள்ளைய நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்கான்னு சொல்றேன். இவர் பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போறாரு. இந்த ஆளெல்லாம் மனுஷனா? பாவம் இல்லையா என் பையன்?